ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
கொழுக்கட்டை வீடியோ.
இன்றைக்கி வந்து ரம்யாவோட சமையல் வீடியோ அப்படின்னு சொல்லலாம்.
டெய்லி சமையல் தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு சமையல் பண்ணி வீடியோ போடலான்னு இருக்கோம்.
இங்க பாருங்க, என்னதுன்னு இந்த பட்டர் கணக்கட்டா இருக்கு.
கொலக்கட்டை செய்ய போகிறேங்க. கொலக்கட்டை செய்யலான்னு சொல்லிட்டு நேற்று மாவு ஆட்டும் போது கொஞ்சோன்னு கொலக்கட்டைக்கு மாவு ஆட்டி வச்சுருந்தேன். ரேஷன் அரிசி ஊற போட்டு ஆட்டி வச்சுருந்தேன். சரி பாப்பா அவங்க இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் போய் பாப்பாவை ஸ்கூல்லேருந்து நானும் என் பெரிய பொண்ணு கூட்டுட்டு அப்படியே வந்து சரி கொலக்கட்டையை செய்யலான்னு சொல்லிட்டு கிண்டிகிட்டு இருக்கேங்க.
எங்க அக்காவுக்கு இன்னைக்கு லீவு, என் பெரிய பொண்ணுக்கு லீவு.
ஆமாம், இது என்ன கொலக்கட்டைன்னு பார்த்தீங்கன்னா, என் பிள்ளை வேறு இடையில இடையில பேசுவாங்க. நான் பேச சொல்லும் போது பேசாது, நான் பேசிகிட்டு இருக்கும்போது தான் பேசும். இப்போ வந்து நம்ம இதை வந்து எண்ணெயில் வதக்கிட்டு, இது வந்து நான் கிராமத்தில் தான் பிறந்தேன். எங்கள் பாட்டி தான் என்னை வளர்த்தாங்க. எங்கள் பாட்டி வந்து இந்த கொலக்கட்டை வந்து ரொம்ப ஃபேமஸாக செய்வாங்க. நல்லாயிருக்கும். இனிப்பும் இருக்கும், காரமும் இருக்கும், ரெண்டும் கலந்த கலவை.
எப்படி சொல்லி தந்தாங்க உனக்கு தெரியுமா சொல்ல செய்ய?
ரெண்டும் கலந்த கலவை. இனிப்பும் இருக்கும், காரமும் இருக்கும். இனிப்பு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், காரம் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும் இந்த கொலக்கட்டை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போ தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். மாவு இருந்தால் நல்லா கெட்டியானோடனே அப்படியே உருட்டி இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கணுங்க. இந்த கொலக்கட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ இந்த கொலக்கட்டை என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த மட கொலக்கட்டை விட இந்த கொலக்கட்டை பிடிச்சா என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இனிப்புக்கு இனிப்பு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், காரத்துக்கு காரம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால செஞ்சிட்ருக்கேன். செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மாவை வதக்கிறதுக்கு கை. நீ கொலக்கட்டை சாப்பிடாத சரியா? நாங்கள் பார்க்க வச்சுட்டே சாப்பிட்டுட்டு இருப்போம். கொலக்கட்டை வேணாமாங்க. நான் ஏதாவது ஆசைப்பட்டு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு செஞ்சு கொடுத்தா ரொம்ப திமிர்த்தனம் பண்ணும் இந்த சின்ன சின்ன பிள்ளை. அதனால் நீ பார்க்க வச்சுட்டே சாப்பிடுவேன். ஒன்று எடுத்தேன்னா அவ்வளோதே, டிஷ்ஷும் டிஷ்ஷும் தே. இங்கே பாருங்கள், கொலக்கட்டை மாவு ரெடி பண்ணிட்டேங்க. இந்த இப்போ இந்த இப்படி தாங்க உருட்டணும். இதே ஒரே சேப்பாக உருட்டிட்டு அப்படியே வேக வச்சிட வேண்டியதான். இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அப்படியே ஒரே உருட்டு உருட்டி சூப்பராக வேக வச்சிட வேண்டாங்க. நாங்கள் இந்த உருட்டிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், செம்மையாக உருட்டியாச்சுங்க. இங்கே பாருங்க, சூப்பராக உருட்டியாச்சு. இதை வந்து இந்த சைஸில் தாங்க உருட்டணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். திகட்டவே திகட்டாதுங்க. எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை ரெண்டையும் வச்சிடலாம். ஐயோ, அது ரொம்ப இருக்கிறதுனால அமுங்குமோ என்னமோ, என்ன பண்ணுறது? சரி, ஏ வைப்போம், வேகட்டுங்க, வேகட்டும். வெந்த உடனே தாளிக்கலாம் சரியா? அதுக்குள்ளே நான் தேங்காய் பூவெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், கொலக்கட்டை வெந்துருச்சுங்க. வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மிளகா வத்த, கருவேப்பிலை, இங்கே பாருங்கள், கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
கடுகு உளுத்தம் பருப்பு பொரியட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. கடலப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா இருக்குங்க இந்த கடலப்பருப்பு சாப்பிடும்போது, கொலக்கட்டை கூட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். என் வீட்டுக்காரர் நல்லா விரும்பி சாப்பிடுவார் இந்த கடலப்பருப்பு. போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கருவேப்பிலையும் மிளகா வத்தலும் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து எல்லாமே பொரிஞ்சிருச்சு. நல்லா காமி பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கொலக்கட்டையை எடுத்து இதில் போட்டுக்க வேண்டாம். பொசுக்குது கொஞ்சம்
பார்த்து பார்த்து மெதுவா பொறுமை இல்லை.
பொறுமை. இந்த மாதிரிலாம் நான் செஞ்சு தரேன். உங்களுக்கெல்லாம் அம்மா இருக்கேன் செஞ்சு தரேன். எனக்கெல்லாம் அம்மா இல்லை, அதனால் யாருமே செஞ்சு கொடுக்க ஆள் இல்லை எனக்கெல்லாம்.
ஆ, சின்ன வயசுல செஞ்சிருக்காங்களே, அது என்னது?
நானாக தான் ஆசைப்பட்டேன். சின்ன வயசுல அம்மா இல்லை, இறந்து போயிட்டாங்க. எனக்கு அம்மா இருக்கணும். இந்த மாதிரி நல்லா போய் அம்மா வீட்டில் 4 நாள் படுத்துக்கிட்டு, அம்மா வீட்டில் போய் 4 நாள் படுத்துக்கிட்டு அம்மா இது செஞ்சு கொடு அது செஞ்சு கொடுன்னு கேட்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குங்க.
செஞ்சு
ஏன்னு தெரில, இப்போ வர வர அம்மா ஏக்கம் எனக்கு ரொம்ப இருக்குது. எனக்கு அம்மா இருக்கணும், 4 நாள் போகணும், நல்லா பிடிச்சதெல்லாம் அம்மா கையால் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஃபீலிங்காக இருக்குது. என்ன பண்ணுறது, இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு அது கொடுத்து வைக்கலைங்க. அதனால வந்து இருக்கிறத வச்சு ஓட வேண்டியதான். அடுத்த ஜென்மமாவது அம்மா இருப்பாங்களான்னு பார்க்கலாம், அந்த புண்ணியம் கிடைக்குதான்னு பார்க்கலாம். வந்து இந்த கொலக்கட்டையை ஒட்டி இருக்குன்னு கவலைப்படாதீங்க. ஜீனி போட்ட உடனே பூரா அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சிரும். என்ன ஒட்டி ஒட்டி இருக்குன்னு நினைக்காதீங்க. அப்படியே ஜீனி போட்டோன்னு பாருங்களேன், தனித்தனியாக வந்துடும் கொலக்கட்டை. ஜீனி போட்டுக்கலாம். ஜீனி போட்டால் தான் அந்த ஒட்டினதெல்லாம் வந்து இப்போ பிரிஞ்சு வரும் இந்த கொலக்கட்டை. அதனால் வந்து எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கிற வேண்டியதான். இங்கே பாருங்கள், அந்த ஜீனி போட்டோன்னே எப்படி பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஒட்டின கொலக்கட்டை பூரா அப்படியே சூப்பராக பிரிஞ்சு வந்துடும். தனித்தனியாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இவர் தேங்காய் பூ அரைச்சி வச்சுருக்கேங்க.
நான் இப்ப ரெடியா இருக்கேன் ஃப்ரெண்ட்.
தேங்காய் பூ அரைச்சி வச்சுருக்கேன், அதை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. தேங்காய் பூ தான் அல்டிமேட். நல்லா சூப்பராக தேங்காய் பூ போட்டு பரட்டிட வேண்டியதான். சூப்பராக கொலக்கட்டை செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரமும் இனிப்பும் கலந்த கலவை திகட்டவே திகட்டாதுங்க. அப்படியே சாப்பிடும்போதே சூப்பராக மல்லிகைப்பூவாக இருக்குங்க கொலக்கட்டை. இங்கே பாருங்கள், அப்படியே எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. சாப்பிடும்போதே சூப்பராக இருக்கும். பரவாயில்ல, ரேஷன் அரிசியில் போட்டாலும் மல்லிகைப்பூவாக இருக்குது கொலக்கட்டை. அவ்வளோதாங்க.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
பாருங்க, ஒரு நிமிஷம் வரேன். நம்மளாம் கொஞ்சம் இனிப்பு சாப்பிட்ற கேஸுங்க. இனிப்பாக இருந்தால் தான் நம்மளுக்கெல்லாம் வாய்க்குள்ளே இறங்கும்.
நீங்களும் வாங்க நல்லா சாப்பிடலாம்.
கொஞ்சம் ஆமாம், என் பிள்ளை வேற கூப்பிட்டுட்டே இருக்காரு. அது தட்டு எடுத்து ரெடியாக வச்சிருச்சுங்க. தட்டு ஸ்பூன் எடுத்து ரெடியாக வச்சு வாயில் வர்றது லதாத்தாதே.
லதாத்த வந்துருங்க.
இந்த லதாத்தை லதாத்தை லதாத்தை. செம்மையான கொலக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே குத்தி ஸ்பூனில் நல்லா சாஃப்ட்டு, நல்லா வாசனை சூப்பராக இருக்குது. இந்த வாடையெல்லாம் இல்லை. இது வந்து அரைச்சி செஞ்சால் தான், பச்சரிசி மாவில் செஞ்சாலாம் நல்லா இருக்காது. எங்கள் பாட்டியெல்லாம் கல்லில் ஆட்டி செய்வாங்க, சூப்பராக இருக்கும். நம்மளும் அதே மாதிரி தான் செஞ்சுருக்கோம். பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஐயோ, என் பிள்ளை வேறு அவசரப்படுதுங்க சாப்பிட்றதுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கொழுக்கட்டை சாப்பிட்லாம். காரமும் இனிப்பும் சேர்ந்த கொழுக்கட்டை, செம்மையான ரம்யா ஸ்டைல் கொழுக்கட்டை. எப்படி பேர் செம்மையாக இருக்குல்ல. என் வீட்டுக்காரர் இப்போ வந்துடுவார், அவருக்கு சுட சுட போட்டு கொடுத்துட வேண்டியதான். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். Bye friends. இதை சொல்ல மறந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ண மாட்டேங்க, இருந்தாலும் நான் சொல்கிற கடமைக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். Bye friends.
Subscribe.